பாருங்க எவ்வளோ வானம் நிற்கன்னு சொல்லி. உண்மையில இந்த லொக்கேஷனை பார்க்கும்போது, அதாவது இந்த காலை மார்னிங்லேயே எப்படி பார்க்கும்போது இடம் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாம் மழை பெய்யும்னு சொல்லி. வரும்போது இடையிலேயே மழை தொடங்கிச்சிங்க. அப்போ கோப்ரோ கொஞ்சம் ஒன் பண்ண பாருங்க எப்படி இருக்குங்க. எல்லாமே எடிட் பண்ணிட்டேங்க. அதோ இந்த இடங்களை பார்க்கும்போது எவ்வளோ பேர் போயிட்டு இல்லை சாப்பிட்டேன் ஒன்று எடுத்து அடுத்தது போயிருக்கு, ரெண்டாவது போயிட்டு இருக்கு. நல்லா போஸ் கொடுத்து நிற்கிறேன் மாற. வணக்கம் சிவன் ஃபேமிலிஸ், இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். அதாவது இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்க, நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரோவை பார்த்தானே, அதாவது நீங்கள் முன்னுக்கு தமிழை பார்த்து தான் வந்திருப்பீங்க இந்த வீடியோவில். இந்த வீடியோ எதுக்கானு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நான் அக்டோபர் மாதத்தில், அதாவது இந்த நுவரெலியாவுக்கு நான் போன டைம் வந்து அக்டோபர் மாதத்தில் எடுத்த வீடியோ. இந்த வீடியோ நான் எடிட் பண்ணி போடல. அதுக்கப்புறம் நம்ம இலங்கையில் அதுக்கப்புறம் வந்து பிரச்சனைலாம் நிறைய பிரச்சனை. நான் இந்த இந்த வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே போட்டுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் இன்றைக்கு இந்த வீடியோ நான் ஷூட் பண்ணுற நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி. நான் எப்போ போடணும்னு எனக்கு சரியாக தெரியலங்க. பட் போகிற டைமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் இந்த வீடியோ இந்த வீடியோவில் பார்க்க போகிற வியூ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இலங்கையில் வந்து இப்போ பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவ்வளோக்கு ஒரு சொல்ல முடியாத, உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டாயிரத்தி டிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் மாதம் வந்து சொல்ல முடியாத ஒரு துயரத்தில் இருந்தது நம்ம இலங்கை நாடு. வந்து நிறைய உட நிறைய நாடுகள் உதவி செஞ்சாங்க. அதுலேயும் வந்து இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உதவிகள் செஞ்சாங்க. அது நாங்கள் எந்த எப்போ எத்தனை வருஷம் போனாலும் மறக்கவே மாட்டாங்க இலங்கை மக்கள். சரிங்க, நான் இந்த நிறைய பேர் தேவை இந்த வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் நுவரெலியா போய் நுவரெலியா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய இடங்கள் அம்பேவலை அம்பேவலை தவிர ஹோட்டன் பிளாஸ்ல இருந்து நிறைய இடம் ஸ்டோப் இருப்போம், நிறைய இடங்களுக்கு போயிருப்போம். ஸோ ஹோட்டன் பிளாஸுக்கு போனது நாங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக அந்த ஹோட்டன் பிளாஸுக்குள்ளே தான் இருக்கும். வேர்ல்ட் டென்ல இருந்து அந்த இன்னொரு நீர்வீழ்ச்சியோட பேர் அந்த வீடியோவில் உங்களுக்கு வரும். அந்த நீர்வீழ்ச்சியோட பேர், அந்த நீர்வீழ்ச்சியெல்லாம் போய் நிறைய இடங்கள் சுற்றி பார்த்துருப்போம். ஸோ அந்த வியூ இப்போ நீங்கள் பார்க்க முடியாது போனீங்கன்னா சொன்னால் இந்த வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க, இந்த வீடியோவில் அந்த வியூவெல்லாம் பார்ப்பீங்க. ஸோ அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக போக போகுது வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக யாரும் வந்துருந்தா உங்கள் சப்போர்ட்டு கொடுங்க. நம்ம சேனல் வந்து உள்ள ஒரு மோட்டோ ப்ளாக் சேனல், அதாவது நம்ம R one V R one five V three வந்து வீட்டில் இருக்குதுங்க. நான் இப்போ வந்து நீரோடு இருக்கேன். இந்த ரெண்டாம் மாதத்துக்கு நிறைய அப்டேட் வரும். ஃபோன் கேமரா எல்லாம் அப்டேட் வந்து நிறைய எங்களுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்கக்கூடிய வீடியோ கொள்வோம். இந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு நுவரெலியா ட்ரிப்பாகவே இருக்க போது இப்போ அந்த வியூ நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இது நிச்சயமாக வந்து ஒரு பழைய வீடியோ, அதை நான் எடுத்த பழைய வீடியோ இப்போ தான் அப்டேட் பண்ணுறேன். சரிங்க, அப்படி வீடியோ போயிடுவோம்.
ஃபேமிலிஸ், நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நுவரெலியாவில் இருக்கோங்க. கிட்டத்தட்ட இதுக்கு முதல் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம episode two, episode three, episode ஃபோர்னு போட்டிருக்கோம். ஸோ இது வந்து என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதுக்கு முதல் போட்ட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்துல இந்த பிளாக் பண்ணி பேசியிருப்பேன். ஸோ நுவரெலியாவுக்கு வந்தது, அது இது அந்த இடங்கள், நம்ம எடுத்த ரூம் எல்லாம் பேசியிருப்போம். ஸோ நம்ம எடுத்த ரூம் இதான் உங்களுக்கு. இதுக்கு மேலே புதுசாக வந்தவங்களுக்கு தெரிஞ்சுட்டு நினைக்கிறேன். எடுத்த ரூம் தாங்க. நம்ம வியூ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி வியூ. இந்த வியூ உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அது ஃபுல்லாக அப்படியே அங்கே ஒரு தெரிய மாட்டேங்குது, எதுவுமே தெரிய மாட்டேங்குது வியூ பார்க்குறது கூட. ஸோ செம்ம வியூங்க இந்த வியூ. நம்ம இந்த இடத்துல இருந்து அப்படியே தூங்கிக்கிட்டே இந்த வியூவை பார்க்குற மாதிரி இருக்கும். அது மாதிரி இந்த பிளாக்ல என்ன வந்து பார்க்க போறீங்கன்னு சொன்னால் அம்பைவலை, அதாவது அது அம்பைவலை ஃபார்ம் வந்து ஹோட்டல் பிளஸ், அது தான் நீங்கள் இந்த இந்த வீடியோவில் போகிற வர வீடியோலாம் பார்த்துட்டு இருப்பீங்க, பார்க்க போகிறீங்கன்னு நீங்கள் சொல்கிறாங்க, பார்த்துருப்பீங்கன்னு. அது மாதிரி நம்ம சிலோன் நிறைய ஒரு செஞ்சு அனைத்து ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் தட்டி விடுங்க. நம்ம வந்து நிறைய பைக் பிளாக் வந்து ட்ராவல் வீடியோ போட்டிருக்கோம். இதை வந்து யோசிப்பேன், என்னடா அவன் கையில் வச்சுட்டு பேசியிருக்காங்க. ஸோ அடிக்க குளிருக்கு இதில் சாப்பிட்ட ஒன்று எடுத்து அடுத்தது போயிருக்கு, ரெண்டாவது போயிட்டு இருக்கு. இந்த ரூம் உண்மையில செம்ம அழகான ரூமுங்க, வேறு மாதிரி நான் ரூமை காட்டுறேங்க. உங்களுக்கு ரூம் இதாங்க. வியூ உங்களுக்கு இங்கே இங்கேருந்து பார்க்கும்போது வியூ தெரியுமான்னு நினைக்கிறேன். செம்ம அழகான வியூங்க.
ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா சரியா நுவரெலியா, அதாவது வேல்டெண்டை பார்க்க போயிட்டு இருக்குங்க. செம்ம மழையில் மாட்டிக்கிட்டோம். கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலாம் மழை பெய்யும்னு சொல்லி வரும்போது இடையிலேயே மழை தொடங்கிச்சிங்க. அப்போ கோப்ரோ கொஞ்சம் ஒன் பண்ண பாருங்க எப்படி இருக்கு இந்த ரோட். அந்த பக்கம் நான் பார்த்து எதுவுமே தெரிய மாட்டேங்க. கிட்டத்தட்ட இங்கேருந்து கூட அவ்வளோ தூரம் எல்லாம் இல்லை, ஒரு
எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே போவோங்க. ஹோட்டல் பிளேஸ் கிட்ட வந்துட்டாங்க. ஆனால் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று இருக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துல ரயிலை நிப்பாட்டி ஃபுல்லாக இந்த முன்னுக்கு அப்படியே ஃபுல்லாக டிராஃபிக் ஜாம் ஆகிடுது. முன்னுக்கு பாருங்க எவ்வளோ வாகனம் நிற்கன்னு சொல்லி. உண்மையில இந்த லொக்கேஷனை பார்க்கும்போது, அதாவது இந்த காலை மார்னிங்லேயே இப்படி பார்க்கும்போது ஃபுல்லாக எங்கே இருக்க முடியும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹோட்டல் பிளேஸ்க்கு உள்ளே வந்துட்டாங்க. ஸோ அந்த இடம் சமவெளியில் இருக்கும். ஸோ அவ்வளோ அழகான வியூங்க. இந்த இடமே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம மவுண்ட்ஸோட இங்கே தான் போட்டு வச்சுருக்கேன். போட்டு அப்படியே உள்ளுக்கு அங்கே அந்த இடத்துல பார்த்தா மறையில் நினைக்கிறேங்க. அதெல்லாம் பார்த்துட்டு சின்ன வீடியோ ஒன்று ஒன்று பண்ணுவோம். ஸோ இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னா பூ வந்து இன்னும் இன்னொரு ரெண்டு மூணு கிழமையால் உதிர்ந்துரும்னு சொல்கிறாங்க. எனக்கு நீங்கள் இந்த வீடியோ எப்போ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நீங்கள் பார்க்குற டைமில் ஒரு வேளை உதிர்ந்தாலும் உதிரலாம். கிட்டத்தட்ட இங்கே வாரவங்களுக்கு வந்து நிறைய ரூல்ஸ் போடுறாங்க. இந்த பூவை விற்கிறது, இந்த சமவெளிக்குள்ள வந்து எடு கொண்டு வர வாகனங்கள் இறக்கிறது, அப்படியான அந்த ரூல் அந்த அந்த வேலைகளுக்கெல்லாம் ஃபைன் அடிக்கிறாங்க. அப்படி தடை கோர்ட்ஸ் அப்படி நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் வாரீங்களா இருந்தால் இந்த மாதத்துக்குள்ளே வாங்க முடிஞ்ச அளவுக்கு மழை இன்றைக்கு மழை அவ்வளோ இல்லை. ஸோ இந்த பக்கம் ஒரு மரம் ஒன்று நிற்கிதுங்க, கார் அந்த பக்கம். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ போஸ்ட் கொடுத்து நிற்கிது இந்த மரம்.
செம்ம அழகாக இருக்குது. நிறைய இந்த இடத்துல இருக்குதுங்க. அப்படி அந்த பக்கம் போயிட்டு வா என்ன தான் சாப்பிடு, ரொம்ப நேரம் என்ன சாப்பிட்ருக்கு. ஸோ இந்த சமவெளியில் வந்து வாகனங்கள் நிறைய இருக்குதுங்க. ஸோ இந்த வழி தான் போகிற வழி என்ட்ரன்ஸ். அப்படியே போவோம். கிரி பொத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்த அங்கே போகிறாங்க. உங்களுக்கு தெரியுது அந்த கேமரா, அந்த இடத்துல நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த இடத்த தான் போகிறோம். அந்த இடத்துக்கு அப்படியே போய் பார்ப்போம். இந்த ரோட்டில் தான் போகணும். ஓ இந்த இடத்துல அந்த எல்லாத்தையும் தடை சைடு எல்லாம் அப்படியே போட்டுருக்காங்க பாருங்கள். போட்டில் பொலித்தீன், பிஸ்கெட் பேக்கெட், அந்த லேபிள் நம்ம ட்ரிங்க்ஸ் பாட்டில் அதில் இதில் இருக்கிற லேபிள் அதுவுமே இருக்குன்னு சொல்லுவாங்க.
ටිකක් කොයිද නෑනේ.
ஆ ஸோ இந்த இடத்துல பாருங்கள் எவ்வளோ பேர் வந்து கேம்பிங் அப்படி இப்படின்னு போயிட்டு வந்து வராங்க. ஸோ இந்த இடங்களில் கேம்பிங் பண்ணலாம்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நிறைய பேர் கேம்பிங் தான் போயிட்டு வராங்க.
අනේ ඕක දෙන්න ගලවගන්නකෝ.
ம்
ඕක දැන් ගලවගන්නකෝ.
போகுது.
ආ ඔයාත් ඔයත් ආස නෑ ඒ පැත්තට.
இடங்களுக்கு நீங்கள் இப்போ போகணுமா இருந்தால் எனக்கு எப்படி இருக்கும்னு சொல்ல, நீங்கள் கிட்டத்தட்ட இந்த வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இந்த டைமில் போனீங்கன்னு சொன்னால் இந்த வியூ எனக்கு தெரியல கிடைக்குமான்னு சொல்லி. நிச்சயமாக இப்போ நிறைய பேர் போயிட்டுருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் போகிறதுக்கு. இந்த வியூ உண்மையிலேயே எனக்கு கோல்டன் ப்ளஸ் வியூ அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நான் அந்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப லேட்டாகி இப்போ எடிட் பண்ணி தாங்க இந்த வீடியோ போட்டிருக்கேன். உண்மையிலே அவ்வளோ அழகான வியூ. நீங்கள் வந்து நம்பி பார்க்கலாம். வெளிநாட்டு இந்த வீடியோ பார்க்கலாம். மறக்காம இந்த டைமில் வந்து போகலாம்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த டைம் நீங்கள் வீடியோ பார்க்குற டைம் வந்து எல்லாமே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போக போகிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்ட் டென்ட்டுக்கு தாங்க. வேர்ல்ட் டென்ட் வீடியோ வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. முக்கியமான விஷயங்க நம்ம சிலோன் போய் டிஆர்எஸ்க்கு எடுத்த வீடியோ தான் இது எல்லாமே. எல்லாமே சவுண்ட் பாக்ஸில் வந்துருக்கு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்க, அப்படியே போவோங்க. ஹொட்டன் ப்ளோசி போனால் முக்கியமான விஷயம் ஒன்று நடக்கிறதாங்க. நீங்கள் அடுத்த வீடியோவில் வந்து பார்ட் டூ வீடியோவில் பாருங்கள். எல்லாமே எடிட் பண்ணிட்டேங்க. அதோ இந்த இடங்களை பார்க்கும்போது எவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்கன்னு சொல்லி பார்ட் டூவில் சந்திப்பாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்ட் டூ வீடியோக்கு வெயிட்டிங்கில் இருங்க.